வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கான சில எக்ஸாமினேஷன் இருக்கிறது. அது ஆங்கில மொழி தேர்வு என்று ஒன்று இருக்கிறது. ஆஸ்திரேலியா, யுஎஸ்ஏ, யூகே இவற்றிற்கெல்லாம் செல்வதற்கு ஐஇஎல்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய International English Language Testing System, இல்லை என்று சொன்னால் டோஃபில் என்று சொல்லக்கூடிய Test of English as a foreign language U K, U S A, Canada செல்வதற்கு Pearson Test of English P T E என்று சொல்லி ஒரு எக்ஸாமினேஷன் இருக்கு. சில கண்ட்ரி, எந்த கண்ட்ரி செல்வதற்கு என்ன எக்ஸாமினேஷன் என்பதை சரியாக பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். என்னுடைய மகனோடு நேற்று இரவு நான் பேசிக் கொண்டிருந்தேன். அவன் அமெரிக்காவில் இருக்கிறான். அவன் இங்கே யூஜி ஒரு இன்ஜினியரிங் முடித்து விட்டு அவன் இந்த தேர்வு எழுதினான். நீ என்ன தேர்வெல்லாம் எழுதினா என்று கேட்டபோது அவன் சொன்னான், ஜிஆர்இ கிராஜுவேட் ரெக்கார்ட் எக்ஸாமினேஷன் எழுதினேன் டாடி. அதற்கு பிறகு டோஃபில் என்று சொல்லக்கூடிய Test of English as a foreign language எழுதினேன் டாடி. நான் எழுதி உலகத்திலே நூறு பல்கலைக்கழகங்களுக்குள் வரிசையில் இருக்கக்கூடிய பர்டியூ பல்கலைக்கழகத்தில் நான் படித்தேன் என்று சொன்னான். அந்த பர்டியூ பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டபோது அவன் சொன்னான், அங்கு படித்த ஒரு பழைய மாணவர் இந்தியாவைச் சேர்ந்தவர் இருக்கிறார், அதையெல்லாம் பார்த்து தான் நான் ஈர்க்கப்பட்டு நான் அதில் சேர்ந்தேன் என்று சொன்னார். டாக்டர் ஏ இ முத்துநாயகம் ஐஎஸ்ஆர்ஓவில் leading space scientist, chief architect of rocket propulsion in our country, Doctor A E Muthunayagam அவர்கள் பர்டியூ பல்கலைக்கழகத்தில் தான் டாக்டரேட் பட்டம் பெற்றார்கள் டாடி. அதனால் எனக்கு அதில் ஒரு ஈர்ப்பு வந்து விட்டது. அதனால் நான் பர்டியூ பல்கலைக்கழகத்தில் இந்தியானாவிலே படித்து இப்போது நான் அங்கே பணியாற்றுகிறேன் என்று அவன் சொன்னான். வேறு என்ன சிறப்பு இருக்கிறது உன்னுடைய பல்கலைக்கழகத்திற்கு என்று கேட்டபோது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பல்லோ விண்கலன் மூலமாக நிலவிலே காலடி பதித்தாரே நீல் ஆம்ஸ்ட்ராங், அவர் பர்டியூ பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் என்று சொன்னார். அப்ப உலக வரிசையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய பட்டியலை பார்த்து மிகச் சிறப்பான பல்கலைக்கழகம் என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை அலசி ஆராய்ந்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நேரத்தையும் காலத்தையும் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அருமையான மாணவர்களே, ஒரு மாதத்தினுடைய அருமை குறை மாதத்தில் பிள்ளை பெற்ற ஒரு தாய்க்கு தான் தெரியும். ஒரு நாளினுடைய அருமை ஒரு நாள் லேட்டாக வேலைக்கு சேர்ந்த அரசு அதிகாரிக்கு ப்ரமோஷன் கிடைக்காமல் கஷ்டப்படும் அவருக்குத்தான் தெரியும். ஒரு மணித்துளியினுடைய அருமை மாணவ செல்வங்களே, நீங்கள் பத்தாவது வகுப்பு பன்னிரெண்டாவது வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்குத்தான் தெரியும் ஒரு மணித்துளியினுடைய அருமை. ஒரு நிமிடத்தினுடைய அருமை விமானத்தையோ ட்ரெயினையோ மிஸ் பண்ணி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குத்தான் தெரியும் ஒரு நிமிடத்தினுடைய அருமை. ஒரு வினாடியினுடைய அருமை யாருக்கு தெரியும்? ஐயோ, கண் அயர்ந்து கார் விபத்துக்குள் ஆகி அதனால் கை கால்களை இழந்த மனிதனுக்குத்தான் தெரியும் ஒரு வினாடியினுடைய அருமை. ஒரு மைக்ரோ செகண்டினுடைய அருமை யாருக்கு தெரியும் தெரியுமா? ஒலிம்பிக் போட்டியிலே ஓட்ட பந்தயத்திலே ஓடும் உசேன் போல்ட் போன்றவருக்குத்தான் தெரியும் எத்தனை கோடி மதிப்புள்ளது இந்த மைக்ரோ செகண்ட் என்பது. நேரம் பொன் போன்றது, காலம் கண் போன்றது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாவற்றிலும் சிறப்பாக செயல்பட்டு காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையிலே பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று நான் அன்போடு நான் வாழ்த்துகின்றேன்.